TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு 9087128388.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி கார்த்திகா அவர்களை. CPCL இந்த போராட்டத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி குறிப்பாக நீங்கள் முன்னின்று அதை நடத்துனீங்க. இப்போ அதனுடைய நிலவரம் எப்படி இருக்குது, என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது?
சிபிசிஎலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி செய்த பணிகள் அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்பட்ட மக்களாலே மறுக்க முடியாத அது ஒரு உன்னதமான ஒரு போராட்டம் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா முதல்ல வந்து சிபிசிஎலை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தது ஐயா கருணாநிதி தான். நாகப்பட்டினம் மாவட்டம் வந்து புதிதாக துவங்கப்படும் போது அந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய முதல் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தவர் இறையன்பு அப்படிங்கிறவர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் தலைமைச் செயலாளர். அவர் தான் சிபிசிஎல் வந்து உள்ளே கொண்டு வர்றார். எனக்கு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்லும்போது இறையன்பு அவர்கள் மேலே வந்து எனக்கு ஒரு பெரிய மரியாதை இருந்தது. ஆனால் இந்த சிபிசிஎல் போராட்டத்தை பற்றி நம்ம படிக்கும்போது அந்த மக்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா பாமர மக்கள் படிச்சிருந்தாலும் அந்த சிபிசிஎல் வந்து நம்ம நிலத்துல வந்து என்ன செய்ய போகுது, அதனால் எப்படிப்பட்ட பாதிப்புகள் வரும்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு கலெக்டராக, ஒரு IAS ஆஃபீஸராக, இந்திய ஆட்சிப்பணியினுடைய பொறுப்பு எடுத்திருக்கக்கூடிய ஒரு அதிகாரியாக அவர் என்ன செஞ்சிருக்கணும், இந்த திட்டம் வந்து மக்களுக்கு வந்து பேராபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கணும். அவர் சொல்லலை. 600 ஏக்கர் நிலம் எடுத்துட்டாங்க. இன்னும் வந்து நிலம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு ஆண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட சிபிசிஎல் நிறுவனம் மட்டும் 500 கோடி ரூபாய் சம்பாதிக்குது. ஆனால் அந்த மக்களுக்கு எதுவாகவும் வரல. திரும்ப கஜா புயலை பாதிக்கப்படும் போது நாம் தமிழர் கட்சி எவ்வளோ தூரம் வந்து அந்த டெல்டா மக்களுக்கு மிகப்பெரிய உதவிகரமாக இருந்தாங்க. ஒரு தகப்பனை போல் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கஜா புயலில் வந்து செயல்பட்டாங்க. தன்னுடைய மக்களை வந்து பாதுகாக்கணும், எப்படியோ அதை மீட்டணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த பகுதியில் வந்து 500 கோடி ரூபாய் ஆண்டுக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் கஜா புயலுக்கு ஒரு துரும்ப ஒத்த பைசா எடுத்து போடல அந்த மக்களுக்கு. அவ்வளோ ஒரு கோரமான ஒரு கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து கிட்டத்தட்ட 600 ஏக்கர் நிலம் கொடுத்துருக்காங்க. நிலத்துக்கு வந்து உரிய இழப்பீடு கொடுக்கல, இன்ன வரைக்கும் கொடுக்கல. இதுக்காக வந்து பெருசாக போராட்டம் பண்ணுறாங்க. 4 ஆண்டுகள் போராட்டம் பண்ணுறாங்க. தொடர்ச்சியாக வந்து கலெக்டர் கிட்ட மனு கொடுக்குறது, டிஆர்ஓ கிட்ட மனு கொடுக்குறது, தாசில்தார் கிட்ட போய் பேசுறது, பீஸ் மீட்டிங் வைப்பாங்க. அந்த மக்கள் வந்து ஏமாத்திடுறாங்க. சென்ற ஆண்டு 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி உழைப்பாளர் நாளில் வந்து போராட்டம் ஆரம்பிக்கிறாங்க. காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் அங்கே முன்னின்று வந்து அந்த போராட்டத்தில் வந்து பங்கேற்கிறாங்க, பேசுகிறாங்க. நான் வந்து மே 9ஆம் தேதி வந்து நாகப்பட்டினம் போகிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு போராட்டத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து போகிறேன். போகும்போது அந்த மக்கள்கிட்ட வந்து நான் பேசுகிறேன். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன கருத்துக்களை பேச சொன்னாங்களோ அந்த கருத்துக்களை தான் நம்ம பேசுகிறோம். பேசும்போது வந்து நான் என்ன திட்டமிடுறேன் அப்படின்னா வந்து சிபிசிஎல் கிட்ட வந்து இழப்பீடு கொடுக்கணும்னு நம்ம கேட்கக்கூடாது. சிபிசிஎல் மூடணும், சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பு இல்லாத இந்த சிபிசிஎல் நிறுவனத்தை மூடணும். 5 கிராம மக்களும் வந்து முடிவெடுங்க. பனங்குடி, கோபுராஜபுரம், முத்தமச்சோழபுரம், முட்டம், நரிமணம், இந்த 5 கிராம ஊராட்சிகள் வந்து அங்கே இருக்குது. அந்த கிராம மக்கள் வந்து நீங்கள் முடிவெடுங்க. எனக்கு அஹிம்சையிலலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும்லாம் என் நம்பிக்கை இல்லை. ஓங்கி மிதிப்போம். நீங்கள் அப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா சிபிசிஎல் கதவுகளை மிதிக்கக்கூடிய முதல் கால்களாக என்னுடைய கால்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் பேசுகிறேன். பேசி பேசி நான் இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து பக்கத்தில் இருந்த உளவுத்துறையினுடைய கேமராக்கெல்லாம் என்னை அப்படியே சுற்றிருச்சு. அங்கே உள்ள அண்ணன்மார்கள் கிட்ட, பொறுப்பாளர்கள் கிட்ட கேட்டாலே தெரியும். ஸோ ஆனாலும் வந்து நான் அண்ணன் கருத்து என்னவோ அதை நம்ம சொல்லணும், அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ பேசி முடிச்சுட்டேன். மக்கள் வந்து பெரும் எழுச்சியாகிறாங்க. அந்த பேசிகிட்டு இருக்கிற இரவு வந்து கட்சி கலந்தாய்வு கூட்டத்தில் நான் இருக்கிறேன். அப்போது பழனிவேல் அண்ணன், அங்கே உள்ள பொறுப்பாளர் அண்ணனுக்கு வந்து ஒரு அழைப்பு வருது. நீங்கள் தங்கச்சி இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நாகப்பட்டினத்துலேருந்து சீக்கிரமாக கிளப்பி விட்ருங்க. பனங்குடி கிராமத்தில் மட்டும் 2000 காவல்துறைக்கு உணவு தயாரிச்சிட்டு இருக்காங்க, 800 போலீஸ் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அப்போ அண்ணனும் பழனிவேல் அண்ணனும் அங்கே உள்ள பொறுப்பாளர்கள் என்னை வந்து கிளப்புறாங்க. அப்போது அந்த அன்னைக்கு இரவு வந்து அங்கே உள்ள பொறுப்பாளர்கள் அப்போ அண்ணன் வந்து வீட்டுக்காவலில் சிறை வைக்கப்படுறாங்க. அப்போ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் அந்த கிராமங்களுக்கு போய் திரும்ப நில அளவீடு செய்கிறாங்க. நில அளவீடு செய்து கற்களை வந்து ஊனி வராங்க. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் இருந்த இந்த பெண்கள் வருவாய் அதிகாரிகள் ஊன்றிய கற்களை வந்து பிடுங்கி எறிகிறாங்க. ஒரு மிகப்பெரிய புரட்சியாக அது பார்க்கப்படுது. ஏன்னா இது வரைக்கும் வந்து அந்த பெண்கள், அந்த மக்கள் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக இவ்வளோ பெரிய வேலைகள் அவங்க செஞ்சதே இல்லை. அது ஒரு பெரிய புரட்சியாக அங்கே உள்ள மக்கள் வந்து பார்த்தாங்க. அங்கே உள்ள உறவுகள் நமக்கு சொன்ன விஷயங்கள் வந்து அதான். அப்போ வந்து போராட்டம் பண்ணுறாங்க. சின்ன குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள், முதியோர், யாரையும் மக்கள் எல்லாத்தையும் சிறையில் அடைக்கிறாங்க. அப்போ அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கவனத்துக்கு நம்ம இதை கொண்டு வரோம். அவரும் வந்து அண்ணன் வந்து அறிக்கையாக கொண்டு வராங்க. மக்களுடைய போராட்டம் வந்து ரொம்ப உறுதியாக இருக்குது, மிக தீவிரமாக இருக்குது. மக்கள் வந்து இதை விடுற மாதிரி இல்லை அப்படின்னோடனே அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து கீழே இறங்கி வந்து பேசுகிறாப்புல. நாங்கள் வந்து 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31க்குள்ளே உங்களுக்கான இழப்பீட்டு தொகையை வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்துகிறாப்புல. உறுதிப்படுத்தணும்னா போராட்டம் வந்து சரி ஓகே, அது இது வரைக்கும் கலெக்டர் வந்து நம்ம கிட்ட நேரடியாக பேசுறதில்ல, இப்போ நம்ம கிட்ட நேரடியாக பேசுகிறாரு, சரி நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலைச்சிறாங்க. ஒரு வருஷம் ஆக போகுது, 2025 ஆகஸ்ட் 31 வரப்போகுது. ஆனால் இது வரைக்கும் அந்த மக்கள்கிட்ட இழப்பீடே இல்லை. இப்போ நாம என்ன பார்க்குறோம் அப்படின்னா அந்த மக்களுக்கு இழப்பீடு தொகை உறுதியாக வரணும். அதுதான் வந்து நம்மளுடைய கோரிக்கை, நம்மளுடைய வேண்டுதலாக தான். ஆனால் அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் போன வாரம் வந்து சொல்லியிருக்காரு, அந்த மக்களை வந்து கடைசியாக ஒரு போராட்டம் எடுக்க சொல்லுங்க, அந்த போராட்டத்திற்கான தலைமையை வந்து நான் தான் உங்களுக்கு சொல்லுவேன், அந்த தலைமை கீழே தான் நீங்க போராட்டம் எடுக்கணும், அப்பனா தான் நான் இருக்கிற காசு வந்து ரிலீஸ் பண்ணுவேன். அப்போ நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா காசு வந்துட்டு இல்லாம இல்லை, ஆனா கொடுக்கறதுக்கு மனசு இல்லை.
சிபிசிஎல்கிட்ட காசு இருக்கு, காசு இல்லாமலாம் இல்லை, காசு இருக்கு, ஆனா அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். மாவட்ட ஆட்சித்தலைவரும் சிபிசிஎல் நிறுவனமும் சேர்ந்து இந்த மக்களுக்கு வந்து 5 லட்ச ரூபா கொடுன்னா கொடுக்க முடியாது. 500 கோடினே ஒரு ஆண்டுக்கு வருமானம். மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு 5 லட்சம் கொடுக்க முடியாதா?
கண்டிப்பாக
கொடுக்க மனசு இல்லை. அங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய பொறுப்பு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே வந்து இந்த மக்களுக்கு எதிராக நிற்கும் போது நம்ம என்னத்தை போய் சொல்றது?
இப்போ எதுக்கு அப்படி ஒரு போராட்டமான சொல்றாரு அவர்? என்ன பின்னணி என்ன அதுல?
ஏன்னா அவருக்கு ஒரு பெரும் பின்னணி என்ன அப்படின்னா வந்து அவருடைய கட்சிக்கு வந்து புதியவர்களை வந்து வரவேற்கிற நோக்கத்துல, அந்த புதியவர்களை வந்து ரொம்ப கெத்தா வரவேற்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல வந்து அவர் இதை செய்யறாப்ல. அதை நாம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அந்த போராட்ட தலைமையும் இதுக்கு முன்னாடி வந்து இரண்டாம் நாள் போராட்டத்துல கலந்து கொண்டு பேசினவங்க தான், பேசாமலாம் இல்லை, பேசினவங்க தான். இப்ப ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து கொஞ்சம் வெளியேறோம் அப்படின்னாலும் நமக்குன்னு வந்து ஒரு குறைந்தபட்ச மனசாட்சின்னு ஒன்று இருக்கும். மக்கள் பாதிக்கப்படுறாங்க, 4 வருஷமா போராடிட்டாங்க, எல்லாம் சாதாரணமாக ஆடு மாடு மேய்க்கக்கூடிய மக்கள், விவசாயம் பார்க்கக்கூடிய மக்கள், அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் சத்தியமா சொல்றேன், அந்த மக்களை பார்த்தா வந்து நமக்கு வந்து ரொம்ப பரிதாபம் தான் பட முடியுமே தவிர வந்து அவங்க கிட்ட போய் வந்து எதுவுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட மக்களுக்கு முதல்ல வந்து காசு வந்துருச்சு இல்லைண்ணே, நீங்க காசை கொடுங்க, நம்ம டீலிங் அப்புறம் பேசிக்குவோம் அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். அதுதானே ஒரு ஒரு குறைந்தபட்ச நேர்மை இருக்கக்கூடிய ஒரு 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 யாரா இருந்தாலும் ஒரு மனுஷனா இருந்தா அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. அது அவங்க சொல்லலை. அதான் இருக்கிறதுலே ஆச்சரியம். நீங்க போராட்டத்தை ஒருங்கிணைங்க, நான் தலைமை ஏற்று உங்களுக்கு பேசி தரேன், அதுக்கப்புறம் நீங்க காசு கொடுங்க, என்னாலதான் இது செஞ்சது நடந்தது, மக்களுக்கு காசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் முழுக்கவே நாம் தமிழர் கட்சி தான், நாகை மாவட்டம் நாம் தமிழர் கட்சி.
ஆனா செய்தது போல நாம் தமிழர் கட்சி தான். அப்ப எப்படி ஒரு தனி மனிதர் எப்படி இப்படி ஒரு
அப்படி பண்ணவே முடியாது, அது பண்ணவே முடியாது. இப்போ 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 எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா வந்து, பள்ளி கல்வித்துறை வந்து எவ்வளோ கேவலமான சூழ்நிலையில இருக்குங்கிறது நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணி வந்து காலியிடமா இருக்கு. அதெல்லாம் நிரப்புறதுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு துப்பு இல்லை. போன நேத்து கூட வந்து கும்பகோணம் அரசு பொது மருத்துவமனையில பள்ளி மாணவர்கள் பள்ளி விழுந்த ரவா கிச்சடியை சாப்பிட்டு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதையெல்லாம் என்னன்னு சரி பார்க்கறதுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு நேரம் இருக்காது. ஆனா மக்களுடைய போராட்டத்தை ஒரு தனிநபருக்காக மாற்றி அதன் மூலமாக திமுகவுக்கு வந்து நான் பெரிய ஒரு போராட்டக்காரியை வந்து நான் கொண்டு வந்துட்டேன், ஒரு புரட்சி புயலை வந்து கொண்டு வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு இழிவான ஒரு அரசியல் பண்றாரு அப்படின்னா, இவரெல்லாம் வந்து உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரோட நின்றுக்கணும், பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்க கூடாது. அந்த மாதிரியான கேள்விகள் தான் எனக்கு வருது. இப்ப எனக்கு வந்து என்ன ஒரு ஆதங்கம் அப்படின்னா, சதையை காட்டி சதைக்கு விலை பேசி அதன் மூலமா வயிற்றை வளர்த்து கொள்வதற்கு பேரு வந்து விலை மாதர் தொழில் அப்படின்னா, ஒரு கட்சியில இருக்கிற ஒரு கட்சியினுடைய ஒரு போராட்டம், ஒரு அது வந்து மக்கள் மத்தியில ஒரு புரட்சி விதையை விதைக்குது, மக்கள் புரட்சிகரமான செயல்பாடுகளை வந்து ஈடுபடுறாங்க. அதன் காரணமாக போராட்டம் வெற்றி பெறுது. அந்த போராட்டத்தை நீங்க இந்த கட்சிக்கு எதிராக நீங்க எப்படி பயன்படுத்துவீங்க? அப்ப இந்த தொழிலுக்கு பேர் என்ன, இந்த வேலைக்கு பேர் என்ன அப்படிங்கிற ஒரு கோபம் வருதுல்ல, அதுதான் வந்து ஒரு பெரிய ஆதங்கமாக இருக்குது. நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, பணம் வந்துச்சு அந்த மக்கள் குடிய பாவம், உனக்கு தான் என் ஓட்டு போடுறாங்க. நான் இந்த போராட்டம் இருக்குல்லண்ணே, எனக்கு இந்த போராட்டம் வந்து 4 ஆண்டு போராட்டம் எனக்கு ஒரு வருஷமா தான் தெரியும். அந்த மக்கள் திரும்பி திரும்பி வாக்களித்து தேர்ந்தெடுக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கொடி சிவப்பு கொடி இருக்குல்ல, சிவப்பு கொடி என் பக்கமே வராது. நாகை சட்டமன்ற தொகுதியினுடைய எம்பியாக இருக்க, எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ், விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி, அவரு பக்கமே வர மாட்டார்ல. இவன் மாஸ்கோல மழை பெஞ்சா மன்னார்குடியில கூட குடிப்பாங்க, பனங்குடியில பிரச்சனை அதுக்கு வர மாட்டாங்க, கியூபாக்கு விடுதலை வாங்கி கொடுக்க போவாங்க. இதெல்லாம் எவ்வளவு கேவலமான அரசியல்ன்றதை பாருங்க. இந்த மக்கள் வந்து கொஞ்சமாவது புரிஞ்சுக்கணும், நம்மளை சுத்தி என்ன நடக்குது, என்ன அரசியல் நடக்குது, நமக்கு பிரச்சனைனா யார் வந்து நிக்கிறாங்க, யார் நினைச்சா இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து மக்கள் புரிந்து கொள்ளணும். அதை விட்டுட்டு வந்து இப்ப திமுக வந்து இந்த நாகப்பட்டினத்துல பண்ற அரசியல், அதுவும் மிக குறிப்பாக வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் செய்யற அரசியல்லாம் ரொம்ப இழிவானது, ரொம்ப இழிவானது. அந்த மக்களுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க, ஏ காசு வந்துச்சுன்னா கொடுப்பா, என்னை ஏன் இப்போ போராட்டத்துக்கு திரும்ப திரும்ப அழைக்கிற, எங்களுக்கு போராடுறது ஒண்ணுதான் வேலையா, நாங்கள் வாழ்க்கையை வாழவே கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கெல்லாம் இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? மக்கள் மன்றத்தில் நாம் தமிழர் கட்சி உறுதியாக இந்த பிரச்சனையை பேசும். இந்த நீ கடைசியாக ஒரு போராட்டம் எடு, அந்த போராட்டத்துக்கான தலைமையை நான் தான் கொடுப்பேன், அவங்க தலைமையில போராட்டம் பண்ணத்தான் காசு ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது வந்து மாண்புமிகு அமைச்சர் பண்ற வேலை இல்லையே, அவரோட தொழில் இது இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மக்கள் மன்றத்துக்கு நாங்கள் கட்டாயம் இந்த பிரச்சனையை எடுத்து செல்வோம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.